என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். பொதுக்காலம் பதினோராம் வாரம், புனிதர்களான மார்க்கு மற்றும் மார்சலியன் நினைவு. மறையுரை சிந்தனை. நோன்பு, இறைவேண்டல், தர்மம் செய்தல் ஆகியவை தலை சிறந்த அறச்செயல்களாக கருதப்பட்டன. இதையே இன்றைய நற்செய்தியில் இயேசுவும் தெளிவுபடுத்துகின்றார். அதாவது வேண்டுதல், தர்மம், நோன்பு இம்மூன்றும் வெளிவேடமின்றி நிகழ வேண்டும். பிறர் பார்க்க வேண்டும், பிறரின் பாராட்டை பெறுதல், நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அல்லாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி மறைவாக பிறருக்கு உதவ அழைக்கின்றார். என நாம் செய்யும் உதவிகளை பிறருக்கு தெரியாமல் இறைவனுக்கு மட்டுமே உணர்கின்ற வகையில் ஆற்றுவோம். இறைவனின் ஆசிரை நிறைவாக பெறுவோம்.